விருகம்பாக்கம் கால்வாயில் வெள்ளம் சூழாமல் இருக்க 12 குறுகிய பாலங்களை இடித்து உயர்த்தி கட்ட சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. சென்னை ஓட்டேரி நல்லா கால்வாய், விருகம்பாக்கம் கால்வாய் மற்றும் வீராங்கல் ஓடை ஆகிய நீர்நிலைகளை பராமரிப்பு பணிக்காக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் எடுத்து அதனை ஆழப்படுத்தி அகலப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் விருகம்பாக்கம் கால்வாய் சுமார் 6 கிலோமீட்டருக்கு மேல் பயணித்து கடலில் கலந்து வருகின்றது. கால்வாய் கடலில் கலக்கும் தொலைவில் மொத்தம் 28 பாலங்கள் உள்ளது. அது ஆரம்பிக்கும் போது 18 மீட்டர் அகலமாகவும் பின்னர் குடியிருப்பு பகுதிகளின் அருகே படிப்படியாக சுருங்கியும் உள்ளது. இதனால் 1700 கன அடி மழைநீர் செல்ல வேண்டிய இடங்களில் 800 கன அடி மட்டும் சென்று பல இடங்களில் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகின்றது. குறிப்பாக MMDA metro, Vadapalani 100 அடி சாலை, நெற்குன்றம், சாய்பாபா நகர், இந்திரா காந்தி தெரு, காமராஜ் நகர் உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. இதனை சீர் செய்ய அப்பகுதிகளில் உள்ள சிறிய மற்றும் குறுகிய பாலங்களை இடித்து உயர்த்தி கட்டவும், இப்பணிகளுக்கு இடையூறாக இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை பிப்ரவரி மாதத்திற்குள் முடிக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. கால்வாய்களை தூர்வாரும் பணிகளை மேம்படுத்த IIT உதவியுடன் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளையும், புதிய கால்வாய் அமைத்து மழை நீரை கூவம் ஆற்றில் இணைக்க சாத்தியக்கூறுகள் ஆய்வு செய்யப்பட உள்ளது.